அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஊரில் லால்பேட்டையில் கொல்லமலையில் வந்து பெண்கள் மதரசா கட்டி இன்றைக்கி குடி போடுறாங்க. அதுக்கு தான் கிளம்பி போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து ஆட்டோவில் ஷேர் பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பி நிற்கிறோம். அப்புறம் அங்கே பெண்கள் பயான் இன்றைக்கி நடந்துட்டு இருக்குது. ஆனால் எங்களுக்கு ஆட்டோ கிடைக்கல. நாங்கள் கிளம்பி போ போகிறதுக்குள்ளே ஏழு மணி ஆயிடுச்சு, ஏழு ஏழரை ஆயிடுச்சு. அதனால் அங்கே போயிட்டு பயானும் கேட்க முடியல. அவ்வளோ கூட்டம். நாங்கள் வந்து சும்மா கடை கடத்தோட மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். ஆனால் நாங்கள் கிளம்புனதே பயானுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போய் கலந்துக்க முடியல. அப்புறம் நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டுட்டு போங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அமைதியா உட்காரு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நாங்க ஆட்டோல ஏறிட்டோம். எத்தனை பேர் உட்காந்து நடக்கோன்னு மட்டும் பாருங்க. ஆப்பிள் ஹாய் காட்டு சாப்பியா. இங்க பாருங்க, பொத்தி பொத்தி வச்ச மணி மேகலை வெக்க விட்டு போகல. இங்க கொஞ்சம் திரும்புங்க. பாஜிலு இங்க பாருங்க, பாஜிலு, பாஜிலோட அம்மா எல்லாம் எப்படி உட்கார்ந்துருக்கோம் பாருங்க. ஒரு ஆட்டோல எத்தனை பேர். அப்படியே இங்க பார்த்தா எங்கடி ஆளை காணோம், மூஞ்சே தெரியல. வைக்கிறாங்க. இவ்வளவு பேர் ஆட்டோல போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னைய நானே காமிச்சுக்கிறேன்.
சாமி.
ம் இங்க பாருங்க, இப்படி காமிச்சிருக்கணும்.
ம் அப்படி காமிக்க வேண்டியது.
தெரியுதா பாருங்க.
எங்க பாட்டிலு என்ன போட்டு
என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறார். இரண்டாவது கட்டளை
இது கொல்லமலை பள்ளிவாசல். இதுதான் கொல்லமலை பள்ளிவாசல், ஜன்னத்துல் நைம் பள்ளிவாசல்.
முன்னாடி உட்காந்துட்டா இது வரலாம் பாரு.
ஆஹ்
சளி பிடிச்சாவது
லைட்லாம் கட்டியிருக்காங்க. இங்க பாருங்க, யாராவது போனை புடுங்கிடாதீங்க.
மூன்றாவது ஒரு பெண்ணோடு கூட பிறந்த சகோதரன், நாலாவது ஒரு பெண்ணுக்கு பிறந்த குழந்தை ஆண் மகன்.
அதான் சொல்றேன்.
இந்த நாலு பேரோட
பார்த்தா நானே பாம்பெல்லாம் பார்க்கணும். வேற ஐடியாவே இல்லை.
என்றால் உங்கள் அலங்காரத்தை வெளிப்படுத்தக்கூடாது. பெண்களாகிய நீங்கள் அலங்காரத்தை தனது கணவனுக்கு
பயான் சொல்றதுக்கு இங்கெல்லாம் மைக்கு கட்டியிருக்காங்க, ஸ்பீக்கர் கட்டியிருக்காங்க.
ஆமா.
ஏற்கனவே பள்ளியாசல் இப்போ மதரசா.
நம்ம பயிருக்கு போயிட்டு வந்து இங்கதானே ஜூஸ் வாங்கி குடிச்சோம்.
ஒரு நாளைக்கு ஐந்து நேர தொழுகைகளை அல்லாஹ் நமக்கு கணக்கில் வச்சு வச்சிருக்கான்.
ஆஹ் அதான் லைட் கட்டியிருக்கோம்.
அந்த ஐந்து நேர தொழுகை அல்லாமல் எக்ஸ்ட்ராவான சில தொழுகைகள் இருக்கு.
மக்கா
அதுதான் நஃபிலான தொழுகைகள். இந்த தொழுகைகளை நம்முடைய வாழ்க்கையில அந்த தொழுகை ஆணுக்கும் சரி ஒவ்வொரு பெண்ணுக்கும் சரி தொழுவது கடமை.
வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், வந்தாச்சு. லைட் எல்லாம் கட்டியிருக்கு.
தொழுகையின் மூலம் அல்லாஹ்வுடைய உதவியை நாம் பெறலாம். தொழுகையை கொண்டு அல்லாஹ்வை நாம் நெருங்கலாம்.
வாங்க உள்ள போய் பாப்போம், உள்ள போய் பாப்போம். வந்தாச்சு.
ஒரு சஹாபி வீட்டுக்கு வராங்க.
பயான் சொல்லிட்டு இருக்காங்க. லைட் எல்லாம் சோடிச்சு வச்சிருக்காங்க. இன்னும் மதர்சா கிட்ட போயிட்டு பாப்போம் வாங்க. கடை போட்டிருக்காங்க. ஜக்கு, உப்பு ஜாடி, அப்புறம் டீ மக்கு.
எனக்கான என் மனைவிக்கான மகளுக்கான ஒரே ஏழிலே
ஆ சாரி சாரி, இங்க பாருங்க
நான் பள்ளிவாசல்ல போய்
ஃபிஷ் பாட்டில், மீன்.
அந்த
ஆமா,
ஏடா வாயா.
ஜூஸ் கடை, ஸ்வீட் கார்னு, மொளா பஜ்ஜி, பஜ்ஜி எல்லாமே போட்டிருக்காங்க. கல்லு கிளிப்லாம் சூப்பர் சூப்பரா இருக்கு பாருங்க. செம்மையா இருக்குல்ல. இந்த லைட் வெளிச்சத்துல தெரியல. நம்ம ஆப்பிள் வந்திருக்கா ரொம்ப நாளைக்கு அப்புறம். ஆப்பிள் ஹாய் சொல்லியா? என்ன வாங்கின? அப்சா பாரு, ஹாய் காட்டுமா அப்சா. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கேளு கேளு. என்ன வாங்கின காட்டு, என்ன வாங்கின காட்டு, என்ன வாங்கின? எங்க அப்சா வந்து மதுர்சா குடி போடுறதுக்கு வந்துட்டு விளையாட்டு ஜாமான் வாங்கியிருக்காங்க பாருங்க. சாமி எவ்வளோ? தண்ணி அடிக்கிற துப்பாக்கியா? சரி வச்சுக்கோ. போன் வாங்கியிருக்கியா? சரி. எந்த பொருள் எடுத்தாலும் பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா கடை போட்டிருக்காங்க. இந்த கடையில உள்ளேயே போய் பார்க்க முடியாது போல இருக்கு, கூட்டமா இருக்கு. தோடு, கிளிப்பு, லப்பர் பேண்டு. சரி வாங்க அடுத்தது போய் பார்க்கலாம். ஹேண்ட்பேக்லாம் போட்டிருக்கோம், பர்ஸ்லாம். எவ்வளோமா? நூறு ரூபாயா? எது எடுத்தாலும் நூறு ரூபா. அந்த பேக்கு இரநூறு. நல்லா தான் இருக்கு. எப்படி இருக்குன்னு பார்ப்போம் கிளாத்ல.
இது வந்து நம்ம அம்மா மாதிரி உள்ள ஜனங்க மாட்டிக்கங்க. ஒரு செயின்ல பெயர் எழுதுற எழுதி தருவாங்கல்ல அது. பாதாம் ஹல்வா கடை. இங்க தொப்பி எல்லாம் பாரு சூப்பர் சூப்பரா இருக்குது. சின்னதா இருந்தா நிப்ராஸ்க்கு வாங்கலாமே. இங்க பாரு தொப்பி எல்லாம். ம் பாய், இந்த தொப்பிலாம் என்ன ரேட்டு? நூறு ரூபாயா? அவன் அங்க போயிட்டான் நிப்ராசு.
எல்லா விலையும் கம்மியா இருக்குல்ல.
ஆ நூறு ரூபாயா? ஒண்ணு வாங்கலாமா?
சூப்பரா இருக்கு, கலர் கலரா இருக்கு.
பச்சை கலரு. இதை இதை ஒரே சைஸா பாய்? இது ரெண்டும் ஒரே சைஸா? ஒன்றரை வயசு புள்ள ஒரே சைஸ் தானா? இது எடுத்துக்கோமா, நேவி ப்ளூ கலரு. ஆ இல்ல ரெண்டும் ஒரே சைஸா? நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு. இது எடுத்துக்கோ. இந்தாங்க. கீஸ் இருக்கா?
பாய் இது எவ்வளவு?
இங்க வா.
பாய் இது எவ்வளவு? இரநூறுவா. இரநூறா?
இரநூறு ரூபாயாம். செம்மையா இருக்கு. எவ்வளவு வளையல்லாம்?
நாலு பீஸ் நூறுவாக்கா.
நாலு பீஸ் நூறா?
ஆமாக்கா. இதெல்லாம் ஐம்பது ரூபாக்கா.
இதெல்லாம் ஐம்பது.
இது நாற்பது, இது ஐம்பது, இது நாற்பது, டஜன் நாற்பது.
ம் இங்க இருக்கிறதெல்லாம் நாலு பீஸ் நூறு.
இதெல்லாம் நூறுரூவா, நாலு பீஸ் நூறுரூவா.
இதா வெளிச்சமே தெரியல, என்ன ரேட்டுன்னு தெரியலையே.
அதெல்லாம் வாங்க வேணாம், சும்மா தலையில வைக்கிறது தான் வாங்க.
அலை அடிக்குது லைட் வெளிச்சத்துல. கிளிப்லாம் நல்லா இருக்குடி. இந்த மாதிரி கிளிப் வாங்கிக்கோங்க. ஓய், இந்த மாதிரி கிளிப்பு அங்க பத்து ரூபா கடையில இருந்துச்சு பாரு. எல்லாம் ஒளி கிளார் அடிக்குது. வா
நிறைய கடைலாம் போட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்த்தோம். புர்கா ஷால்லாம் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி மதரசாவை போய் பார்க்கலாமேன்னு இந்த சைடு வந்தேன். அங்கே போவே இல்லை. அப்புறம் என் ஃப்ரெண்டு எதுக்கு வந்துட்டு அங்கே இடமே இல்லை, உட்காரவே இடம் இல்லை, நம்ம நேரத்தோடு வந்திருக்கணும், ஆறு மணிக்கெல்லாம் வந்திருந்தா தொழுதுட்டு அப்படியே பயான் கேட்டு உட்காந்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வெளியாயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலா, சரின்னு இங்கேயே நின்று பார்த்துட்டு அப்படியே திரும்பிட்டோம். அப்புறம் நம்ம நிஃப்ராஸுக்கு வந்து தொப்பி வாங்கியிருந்தோமா, அந்த தொப்பி வந்து அவனுக்கு பத்தவே இல்லை, ரொம்ப சின்னது. நாற்பத்தி ஆறு சைஸ் கொடுத்துட்டாங்க. அப்புறமா நாற்பத்தி ஒம்பது சைஸ் வந்து கொடுத்துட்டு மாற்றி போட்டு பார்த்தோம், கரெக்டாக இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆச்சி, இங்க இந்த தோடு எடுத்து கொடுங்களேன்.
எவ்வளோ?
தெரியலையே. கிளிப்லாம் சூப்பரா இருக்கு. உள்ள அலை அடிக்குது, தெரிய மாட்டேங்குது. இந்தா
கலர்
பாய், இந்த தோடு எடுத்து கொடுங்களேன். இந்த கலரா இதா?
ரொம்ப பழசா இருக்கு.
இதுவா? ரோஸ் எங்க இருக்கு? ரோஸ் இதா? இந்த ரோஸா? இது ஓகேவா பாருங்க மூணு பேரும். அடியே ஏய் அடியே ஓகேவா பாருங்க. எவ்வளோன்னு தெரியலையே. இதுதான் இப்போ இன்ஸ்டால ட்ரெண்டிங்கா இருக்கா? அது சரி, என்ன நான் மாடல்ல வருதுங்கிறேன். ம், சின்சான் எங்க காணும் நம்மாளு? சின்சான் சின்சான் இங்க பாரு, சட்டை மட்டும் இருக்கு. லைட் வெளிச்சத்துல ஒரே அலை அடிக்குது. நல்லா இருக்கு பாரு.
கியாமத்துடைய நடுக்கம் நம்மை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்ன அடையாளங்கள் அனைத்துமே வந்து கொண்டிருக்கிறது.
அப்படியே கொய்யால கடையா வைக்க போற.
சமீபத்துல பார்த்தா அந்த காலத்தை சமுதாயம் தான்
இதெல்லாம் பத்து ரூபா. இந்த மாதிரி
அல்லாஹ் என்ன சொல்றான்?
இப்ப இது வேணுமா வேற என்ன வேணும்னு பார்த்து எடு. உருவம் இல்லாம எடு.
அதே அந்த மேல கூட்டம் இன்னைக்கு பார்த்தா ஏதோ ஒரு மாநிலங்கள்ல
இதுல பாரு, இது strawberry, watermelon,
நாசமாக்கிய காட்சி கொண்டிருக்கிறது.
mango, orange எல்லாமே சூப்பர் சூப்பரா இருக்கு பாரு.
இந்த பேக்லாம் சூப்பராக இருக்குது பாருங்களேன், பார்க்க நல்லா இருந்துச்சா, அதான் உங்களுக்கு காமிக்கலாமேன்னு எடுத்தேன். ஆனால் நான் வாங்கலை. செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. அப்புறம் இந்த சைடு வந்து கீ செயினில் உங் நம்மளோட ஃபோட்டோ, அப்புறம் மோதிரத்தில் நேமு, கீ செயினில் நேமு அந்த மாதிரி எழுதி கொடுக்குற மாதிரி கடைலாம் போட்டிருந்தாங்க. சரி, நம்ம சேனலோட லோகோ போட்டு நம்ம சேனலோட பேர்லாம் போட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஆனால் கூட்டம் செம கூட்டம்.
ஸ்வீட் கார்ன் அப்புறம் அன்னாச்சி பழம் வாங்கியிருக்கோம். இது எவ்வளவு சொன்னீங்க? முப்பதா?
ஓ, இந்த சாவியில போட்டோ வச்சு நேம் எழுதி கேட்டோம். செம்ம கூட்டமாயிடுச்சு. நானும் ரொம்ப நேரமா நிக்கிறோம். அதுக்கு இடையில ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய கூட்டம் இருக்க இருக்க வந்துகிட்டே இருக்கு. பயான் கேட்க போனா பயான் கேட்குற இடத்துல நிக்கவே முடியல, அவ்வளோ கூட்டம்.
சொல்லு, பானிபூரி தின்னுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பேசியா.
பேசியா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பியாச்சு.
என்ன ஒரு ஃபீலிங்னா, கடைசி வரைக்கும் அந்த கீ செயினில் நம்ம சேனலோட லோகோவும் நேமும் போட்டு வாங்கவே முடியல. சரியான கூட்டம் வந்தாச்சு. இன்ஷால்லா தல்சா கொள்ளையில் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு.
நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒண்ணுமே வாங்கல.
ஆ, பாரு பாரு பாரு.
எங்க பாருங்க, லட்டுலாம் எங்கடி வாங்கினேன் எனக்கு தெரியாம.
நீரேடு நீரேடு அங்க போனா
ஆஜா பாபா கடையில. ஏய் அடி பாவி, என்னை விட்டுட்டு ஆஜா பாபா கடை லட்டு வாங்கியிருக்கா பாருங்க. நான் மட்டும் தான் வாங்கல. இங்க பாருங்க குலசு, இவதான் நிறைய வாங்கியிருக்கா. சாஃபியா, நீ என்ன வாங்கியிருக்க? மண்டையில பூ வச்சிருக்க. நீ என்ன வாங்கியிருக்க பாஜிலு?
இது எங்க ஏசி கோட்டை.
ஏசி கோட்டவா? இது ஸ்டார் லைட் ஆஃப் பண்ணிட்டா பச்சை கலர்ல தெரியும்.
லைட் ஆமா.
ஆப்பிள், நீ என்ன வாங்கின?
யாரு?
ஒண்ணுமே வாங்கலையா?
தொப்பி வாங்க.
Apple only snacks.
Snacks ஐட்டமா தின்னா அப்புறம் என்ன எல்லாமே
snacks.
ஆம்பளை பிள்ளை யூஸ் பண்றதுலாம் ஒண்ணும் இல்லை.
சொல்லுமா. லைக் பண்ணுங்க, சொல்லு, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
என்னடியா அப்படிதானடியே? மறக்காம லைக் போட்டுருங்க. சொல்லுடி. நீ சொல்லு சாந்தி.
லைக் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்க சேனலை.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை.
எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு அவார்டு கிடைக்கணும்னு சொல்லு.
எங்க
நாங்க எல்லாம் போய் ஒண்ணா நாங்க ஒரு நாளைக்கு பார்ட்டி வைப்போம், அப்பதான் எங்களுக்கு சீக்கிரம் ஆகும். அது சரி, ஆமா வச்சிருவோம் இன்ஷால்லா. கண்டிப்பா.
ஓகே, எல்லாரும் பாய் சொல்லிடுங்க. பாய்.
வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்திக்கு மட்டும் லட்டு கிடச்சிருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதை நாங்கள் வீட்டுக்கு போகும்போதே கூப்பிட்டு, இதை சீர்னி ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னாலா, அதனால அதை வச்சுட்டு சண்டை போட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அதை சாப்பிட்டுட்டு அவள் வாங்கி, என் ஃப்ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்த தோடை காமிச்சா. எதுக்கு இவ்வளோ வாங்கியிருக்கான்னா, அவளோட பொண்ணு அவள் ஃப்ரெண்டுக்கு கொடுக்கறதுக்கு, கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காக இவ்வளோ தோடு வாங்கியிருக்கா. எல்லாமே ஐம்பது ரூபா, ஒரு ஜோடி ஐம்பது ரூபா தான். பரவாயில்ல, ஐம்பது ரூபாய்க்கு சூப்பராக இருக்குது. அப்புறம் நான் வாங்கினது இது ரெண்டு, இந்த ரெண்டு தோடும் இன்னொரு பத்து ரூபா பத்து ரூபான்னு ஒரு ஜோடி தோடு வாங்கியிருந்தேன். இது வந்து ஐம்பது ரூபா. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த தடவை தான் வந்து, ஏன்னா தல்சா வருது இன்னும் அடுத்த மாதம், இந்த மாதம் இருபது தேதிக்கு மேலே அப்புறம் எல்லா பள்ளிவாசல்லையும் பட்டமளிப்பு விழா, அது எல்லா இடத்துலையும் கடை போடுவாங்க. அதனால் இப்போ வந்து அப்புறம் வாங்கிக்கலாம் அப்புறம் வாங்கிக்கலான்னு செலவை கம்மி பண்ணிக்கிட்டு அறுபது ரூபாய்க்கு மட்டும்தான் என் பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுத்தேன். அப்புறம் ஒரு ஜூஸு, ஸ்வீட் கார்னு அதெல்லாம் சேர்த்தா ஒரு இரநூறுவா வந்திருக்கும் நான் செலவு பண்ணினது.
அப்புறம் இந்த இந்த தோடு பார்த்திங்கன்னா பத்து ரூபா. அவ்வளோதான். இந்த தடவை மட்டும்தான் இரநூறுவா, ஆட்டோக்கு எண்பது ரூபா, இரநூத்தி எண்பது ரூபா செலவு பண்ணியிருக்கேன். அப்புறம் நம்ம நிஃப்ராஸுக்கு ஒரு நூறுரூவாய்க்கு தொப்பி வாங்கியிருந்தேன். அதை சேர்த்தா முந்நூற்றி எண்பது ரூபா வந்துடும். நிஃப்ராஸுக்கு தொப்பி போட்டோன்னா செம்மையாக இருந்துச்சு. அப்படியே சின்ன தம்பியை பார்க்குற மாதிரியே இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.